ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கேரள சினிமாவில் எழுந்துள்ள பாலியல் சர்ச்சை தொடர்பாக மலையாள நடிகர் சங்கம் மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என்று கேரள நடிகர் மோகன்லால் கோரிக்கை வைத்துள்ளார். நீதிபதி ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியானதில் இருந்து மலையாள திரையுலகம் ஆட்டம் கண்டுள்ளது. கேரள நடிகர்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் மோகன்லால் உட்பட அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவரும் பதவி விலகினர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் நடிகர் சங்க நிர்வாகிகள் ராஜினாமா செய்தது கோழைத்தனமான செயல் என்று நடிகை பார்வதி உள்ளிட்ட பலரும் விமர்சித்திருந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் மோகன்லால், கேரள நடிகர் சங்கத்தில் நான் 2 முறை தலைவராக இருந்துள்ளேன். பாலியல் புகார் எதிரொலியால் நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டாலும் சங்கம் தொடர்ந்து செயல்படுகிறது. பேரிடர் காலத்தில் பல உதவிகளை சங்கம் செய்தது. அதன் மீது அவதூறு பரப்பாதீர்கள். மலையாள சினிமாவில் மொத்தம் 21 சங்கங்கள் உள்ளன. எல்லாவற்றிற்கும் நடிகர் சங்கத்தை மட்டும் குறை கூறுவது சரியல்ல. நான் இங்குதான் இருக்கிறேன், எங்கும் ஓடி ஒளியவில்லை. இந்த விஷயத்தில் அரசு தனது கடமையை செய்யும் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாலிவுட்டை போல மலையாள சினிமா பிரம்மாண்டமானது அல்ல, அது கஷ்டப்பட்டு முன்னேறி வருகிறது. இந்த விவகாரத்தில் மலையாள சினிமா பாதிக்கப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன். பாலியல் சர்ச்சையை தொடர்ந்து கேரள சினிமாவில் கடைநிலை தொழிலாளர்கள் கூட பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மோகன்லால் வேதனை தெரிவித்துள்ளார்.